10,000 பேருக்கு மேல அந்த இடத்துல குறுகலான பாதையில இருக்க முடியாது, அந்த இடத்துல வந்து அத்தனை பேர் கூட முடியாதுன்றது வந்து உங்களுக்கு தெரியும். அப்ப அதை தாண்டி உள்ள வரும்போதே அங்கேயே தடை போட்டிருந்தா இந்த பிரச்சனையே நடந்திருக்காதுங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க பிரச்சனையா, இவங்க தூண்டினாங்களா, இவங்க ஆள் உள்ள வந்தாங்களா, நெருக்கடி கொடுத்தாங்களா, அந்த தொகுதியை சார்ந்த திமுக நிர்வாகி பண்ண நெருக்கடியா, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு, நம்ம பேசிட்டே போகலாம்.
கண்டிப்பாக
ஆனால் முதல்ல ஆரம்பத்துல தடுக்க வேண்டிய ஒரு வேலைய நிச்சயமா காவல்துறை செய்யல. காவல்துறையின் அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அதை கவனிக்கவில்லை. இப்ப சாதாரணமா ஒரு கூட்டம் நடக்கிற மாதிரி நம்ம எடுத்துக்க கூடாது. இவர் வந்து நடிகர் விஜய் வராரு, ஒரு கட்சியின் தலைவராக வராரு அப்படின்னா தொடர்ந்து திமுகவை விமர்சனம் செஞ்சுட்டே இருக்கிறார்.
கண்டிப்பாக
அப்போ அந்த மாதிரியான ஒரு நேரத்துல இவர் இப்பதான் வந்து கூட்டம் நடத்திட்டு போனார். நம்ம கூட கடந்த பேட்டியில் நம்ம பேசணும். நான் கூட அன்னைக்கு சொன்னேன், கரூர்ல இருந்து எங்களுடைய வெற்றி ஆரம்பிக்குதுன்னு அவங்க சொன்னாங்க. நான் சொன்னேன், கரூரில் இருந்து இவர்களுடைய தோல்வி ஆரம்பிக்கிறது திமுகவிற்குன்னு சொன்னேன். அது உண்மையா இப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்பு உருவாயிருக்கு.
நிச்சயமா.
சரிங்களா? அப்ப இந்த மாதிரியான ஒரு மீட்டிங் நடக்கும்போது முதலமைச்சருடைய நேரடி பார்வையே வேணும்னு நான் சொல்றேன். அப்போ நீங்க எல்லாமே இல்ல தெரிஞ்சுக்கிட்டே விட்டுட்டீங்களா?